நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஹெச்எப் சினை மாடுங்க. மாடு வந்து தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னுமே வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு இருபது லிட்டர் கறவை வரைக்கும் எதிர்பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் இருபது நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ஆறு பல் மாடுங்க. ஆறு பல் முடிஞ்சு கடை முளைக்கிறதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குதுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் மல்லியக்கரைங்கிற கிராமத்தில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.